வணக்கம், இது உங்கள் B G M செய்திகள். கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலமாக ஆயிரத்தி நூறு தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்திய தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கட்டுமான அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமியின் தலைமையில் நன்றியை தெரிவித்தனர். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து கைவினைஞர்களுக்கும் முழுமையான ஆதரவை அளிக்கும் வகையில் நிதி உதவி, திறன் பயிற்சி மற்றும் அவர்களின் வளர்ச்சிக்கு தேவையான அனைத்தையும் விரிவாக உள்ளடக்கியதாக இருக்கும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கலைஞர் கைவினை என்ற திட்டத்தினை தொடங்கி வைத்தார். அதன் ஒரு பகுதியாக தமிழ்நாடு முழுவதும் ஐம்பதாயிரம் கட்டுமான தொழிலாளர்களுக்கு பன்னிரண்டு தொழில் பிரிவில் ஏழு நாள் பயிற்சி அளிக்க வேண்டும் என அரசாணை வெளியிட்ட நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் முழுவதிலும் உள்ள ஆயிரத்தி நூறு தொழிலாளர்களை மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் மாநில தலைவர் தனலட்சுமியின் முயற்சியால் கண்டறியப்பட்டு விளிம்பு நிலையில் உள்ள தொழிலாளர்களான கட்டுமான கொத்தனார் இருபத்தைந்து நபர்கள், கார்பெண்டர் இருபத்தைந்து நபர்கள், எலக்ட்ரிஷியன் இருபத்தைந்து நபர்கள் ஆகியோர்களை இரண்டாம் கட்டமாக வாழ்வாதாரத்தை உயர்த்தும் விதமாக அம்பத்தூர் தொழில்பேட்டையில் அமைந்துள்ள அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் ஏழு நாள் சிறந்த முறையில் பயிற்சி அளிக்கப்பட்டது. அதில் தேரி மற்றும் பிராக்டிக்கல் செயல்முறைகளாக பயிற்சி அளிக்கப்பட்டு அதன் நிறைவு விழாவில் ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டன. மேலும் இந்த ஏழு நாள் பயிற்சியில் பங்கு பெற்ற ஒவ்வொரு தொழிலாளர்களுக்கும் கலைஞர் கைவினை திட்டத்தின் மூலமாக திருவள்ளூர் மாவட்ட தொழில் மையத்தின் மூலமாகவும் மூன்று லட்சம் ரூபாய் உடன் ஐம்பதாயிரம் மானிய தொகையாக கடன் உதவியாக வழங்கப்பட உள்ளன. மேலும் இத்தகைய சலுகைகளை வழங்கிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு மகாகவி பாரதியார் கட்டிடம் மற்றும் தமிழ்நாடு அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் நன்றியினையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். இறுதியில் தொழிலாளர்கள் அனைவரும் பட்டாசுகள் வெடித்து தீபாவளி பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர்.